இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: யூதர்கள் இயேசுவை ஏற்க மறுத்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தாம் மெசியா என்னும் உண்மைக்கு தம் செயல்களை சாட்சி என்றும் அவர் கூறுகிறார். அவர் இறைமகன் மெசியா என்பதற்கான சாட்சியங்களுள் இது ஒன்று. மெசியா வரும்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்போது கால் ஊனமுற்றோர் மான்போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர் என்று எசாயா கூறியுள்ளார். இவை அனைத்தும் இப்போது நடைபெறுகின்றன. எசாயா கூறியவற்றை எல்லாம் இயேசு செய்து வருகிறார். எனவே இயேசுவின் செயல்கள் மெசியா வந்துவிட்டார் என்பதை காட்டுகின்றன. நீர்தான் வரப்போகிறவரோ என கேட்ட திருமுழுக்கு யோவான் சீடருக்கும் இயேசு இவ்வாறே கூறுகிறார். அவர் செயல்கள் அவர்தான் மெசியா என காட்டியும் யூதர்கள் அவரை புரிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்கள் அவருடைய ஆடுகள் அல்லர். அவர் குரலை கேட்டு அவர்களுக்கு பழக்கமில்லை. தம்மை பின்பற்றுவோருக்கு அவர் வாழ்வளிப்பார். அவ்வாழ்வு பாதுகாப்பான வாழ்வு, முடிவில்லா வாழ்வு, இறை வாழ்வு. தந்தைக்கும் தமக்கும் உள்ள உறவை பற்றி எவ்வளவோ கூறியிருக்கிறார் இயேசு. நான் கடவுளிடமிருந்து இங்கு வந்துள்ளேன், என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார். தந்தை மகனுக்கு அன்பு செய்கிறார், நானே அவரை அறிவேன். தந்தையிடம் பார்த்ததையே இயேசு செய்கிறார், தந்தையிடம் கேட்டதையே அவர் பேசுகிறார், தந்தையிடமிருந்தே அனைத்தும் கற்றுள்ளார். இப்படியெல்லாம் தமக்கும் தம் தந்தைக்கும் இடையே உள்ள உறவை விவரித்தவர் இப்போது தங்கள் உறவின் அடிப்படை எடுத்துரைக்கிறார். தாமும் தம் தந்தை ஒன்றே என்கிறார்.
அன்பார்ந்தவர்களே, இயேசு சாலமோன் மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற போது, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெஸ்ஸியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு கேட்கிறார்கள். இந்த கேள்வியில் இரண்டு விதமான மனநிலை கொண்ட மக்களை பார்க்கிறோம். முதல் வகையின உண்மையிலே இயேசுவின் இயேசுதான் மெஸ்ஸியாவா என்ற கேள்விக்கு பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள். இரண்டாவது வகையான மக்கள் இயேசுவின் பதிலை பார்த்து அவர் மீது குற்றம் சுமத்த காத்து கொண்டிருந்தவர்கள். ஆனால் அது பற்றி பல முறை சொல்லியிருக்கிறேன் என்பது இயேசுவின் பதிலாக இருந்தது. உண்மையில் இயேசு வெளிப்படையாக எப்போதும் தன்னை மெஸ்ஸியா என்று சொன்னதில்லை. ஆனால் தான் மெஸ்ஸியா என்பதற்கு பல இடங்களில் சான்றுகளை தருகிறார். அவற்றுள் அவருடைய வார்த்தைகளும் செயல்களும் முக்கியமானது. நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் என்பதை என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய செயல்பாடுகளையும் வைத்து மற்றவர்கள் அடையாளம் காண வேண்டும். நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இருந்தால் என்னுடைய விசுவாச வாழ்வு கேள்விக்குறியானது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பேசும் வார்த்தைகளும் செயல்களும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்றதா? நான் கடவுளோடு இணைந்து வாழ்கின்றேனா? தந்தையும் மகன் ஒற்றுமையாக இருப்பதை போன்று நானும் இறைவனும் ஒற்றுமையாக இருக்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மோடு இணைந்து வாழவும், எங்களது வார்த்தைகளும் செயல்களும் உம்மை பிரதிபலிக்கவும், பிறரோடு ஒற்றுமையாக வாழவும் வரம் தாரும். ஆமேன்.